ஐயா, இந்த அம்மா வந்து ஊத்துக்கோட்டையிலேருந்து வந்துருக்காங்க. நாலு வருஷம் வலினாங்க, இடுப்பு வலி, கை வலி, கால் வலினாங்க. இப்போ நான் ஐயாட்ட கேட்டு கொஞ்சம் எண்ணெய் போட்டு உரிய விட்டேன். இப்போ கை வலி கால் வலி சரியாச்சுன்னு சொன்னாங்க. நான் சொல்கிறத விட அவங்களே சொல்லுவாங்க, அவங்களே நீ கேட்டுக்கலாம். எல்லா மக்களும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நீங்கள்
எனக்கு கால் வலி ரொம்ப இதுவாக இருந்துச்சு. இப்போ எங்கள் ஐயா வந்து தொட்டதுனால கொஞ்சம் பரவாயில்ல எனக்கு. அம்மாவையும் கூட்டின்னு வரணும்னு நினைக்கிறேன்.
உங்கள் வழி சொல்லுங்கள், அம்மா அப்புறம் கூட்டு வரலாம். உங்கள் வழி மட்டும் சொல்லுங்க.
ம் என் வண்டி பரவாயில்ல, ஆனால் கொஞ்சம் பரவாயில்ல எனக்கு. இல்லை, இப்போ உட்காரப்ப கால் நீட்டி நீட்டி உட்காந்துருந்தது, எனக்கு முடியாமல் இருந்துச்சு.
இப்போ உட்காரு, உட்காந்து பாரு, உட்காரு.
ம் பரவாயில்ல எனக்கு. ம் காலில் உட்கார நடக்கிறேன் நல்லா.
இல்லை தரையில் உட்காருமா.
அதில் நடக்க உட்கார அடிக்கடி இந்த மறுக்குது, மறுத்து போகுது அப்படியே ஒரு சைடு மட்டும்.
ஆ அப்புறம் உட்காந்து பாரு. இப்போ எப்படி இருக்குது முன்னோட?
பரவாயில்ல ஐயா, ஆனால் இருக்கு எனக்கு வலி இருக்கு, பரவாயில்ல.
ஆ சரி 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 சரி.
பரவாயில்ல.
ஆ அப்படி சொல்லு. விழுப்புரத்துல வந்துருக்காங்க இந்த அம்மா. கை வலி, கால் வலி, இடுப்புல ஏதோ ஏதோ சொன்னாங்க, ஜாயிண்ட் ஆச்சு, அதை ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க. இங்கே வந்தேன், பாதி வலியை குறைச்சி கொடுத்தேன். பாதி வலி இருக்குமா, நீ வீட்டில் இதே மாதிரி பாலா போனால் சரியாகுமான்னு சொல்லிக்கிறேன். அந்த அம்மா எங்கேருந்து வந்தாங்க நீங்களே விசாரிச்சுங்க.
எனக்கு கால் நடக்க முடியாமல் இடுப்பு வலி ரொம்பமா இருந்தது ரெண்டு வருஷமாக. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, நடக்க முடியுது.
இடுப்பு என்ன சொன்ன டாக்டர்?
ஆப்ரேஷன் பண்ண சொன்னாங்க, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல.
கை கால்லாம் கொஞ்சம் குழதி கொ குடையுது, கொஞ்சம் பரவாயில்ல சாமி.
ஆ சொல்லு. ஐயா இவர் திருவண்ணாமலையில வந்திருக்காரு. இவர் வந்து ஸ்ரீபெரும்புதூர் சம்பந்தக்கார் இருக்காரு. சம்பந்தக்கார் ராஜ் வெட்டிஸ்ல பார்த்துட்டு இந்த மாதிரி போரூர் ஐயா கோயிலுக்கு போங்க, இந்த வழி தெருன்னு அவர் சொல்லியிருக்காரு. அதெல்லாம் வந்துட்டாரு. எத்தனை சொல்லி மூணு வருஷம் வழி.
மூணு வருஷம் தான்.
இப்போ அவர் எப்படி நல்லாச்சு நீங்களே கேட்டு தெரிஞ்சுக்கங்க.
நாங்கள் மூணு பேருமே திருவண்ணாமலை மாவட்டம் தான், ஒரே ஊர் தான். இவர் வந்து எங்கள் சம்பந்திங்க. பின்னாடி இருக்கிறவர் என்னுடைய மகன். என்னுடைய மகன் வந்து ஸ்ரீபெரும்புதூரில் இருக்காரு. ஸ்ரீபெரும்புதூர் வந்த உடனே எங்கள் சம்பந்தி சொன்னாருங்க, இந்த மாதிரி சாமியார் இருக்காரு, அவரை போய் பார்த்தோம்னா எதனா விமோசனம் கிடைக்கும் அப்படின்னாரு. அதனால் இங்கே வந்தோம். வந்த பிறகு பார்த்தோங்க, இவருடைய அதாவது மக்கள் தொண்டே மகேசன் தொண்டுன்ற மாதிரி அவர் செய்துன்னு இருக்காரு. அதை விட முக்கியமானது வந்து உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர்ன்ற மாதிரி சாப்பாடும் போட்டு அனுப்புகிறாரு. கர்ணனே எல்லாம் பண்ணான், ஆனால் அன்னதானம் பண்ணாததுனால அவர் சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு ரொம்ப நாள் ஆச்சு. அதுமாரி இவர் இவர் அன்னதானம் பண்ணுறாரு.
பாத்துங்க, கர்ணன் அன்னதானம் பண்ணிட்டாரு.
இவர் நிச்சயம் நிச்சயம் வந்து இறைவனுக்கு அடுத்தபடியாக இவர் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய மனதார கூறுகிறேன்.
அதே மாதிரி கர்ணன் எல்லாம் தானம் பண்ணாரு. எனக்கு அன்னதானம் பரவாயில்ல, எனக்கு ராஜ் வெற்றி கர்ணன் அவார்டு வர கொடுத்துருக்காரு எனக்கு.
ரைட்டு.
இந்த அம்மாவுக்கு இடுப்பு வலி, கை வலி, கால் வலின்னு வந்தாங்க. பாக்கத்துலேருந்து வந்திருக்காங்க வந்திருக்காங்க. இங்கே வந்தோடனே மாத்திரை ஊசிரம் போட்டாங்களா கேட்கலையா. அங்கே வந்தாங்க. நான் ஐயா அடிக்கடி என்ன ஒரு உரிய விட்டு எல்லாம் சரியாச்சுட்டாங்க. அந்த அம்மாவே கேட்டு எங்கே இருந்தாலும் கேட்டுக்கலாம்.
நான் பாகத்துலேருந்து வந்திருக்கிறேன். எனக்கு வந்து இடுப்பு வரல, கால் வரல, பயங்கரமாக நோவுது. அதனால வந்தேன். இப்போ பரவாயில்ல, கொஞ்சம் சுமாராக இருக்குது. இது நல்லா ஆயிடுச்சு. இப்போ கை வச்சது சாமிநாதனை கை வச்சது நல்லா ஆயிடுச்சு. ஒன்றும் இல்லை இப்போங்க. அவ்வளோதான்.
உட்காருங்கம்மா, சொல்லுமா.
ஆ நான் சோழிங்கநல்லூர்லேருந்து வரேங்க. எனக்கு இருபது வருஷமாக முதுகு வலியும் கால் வலியும் அதிகமாக இருந்தது.
இருமா இருமா, முதல்ல சொல்லுங்க. சொல்லுங்க.
இருபது வருஷமாக இருந்தது.
இல்லம்மா, எங்கிருந்து வரீங்கன்னு சொல்லுங்க.
சோழிங்கநல்லூர்லேருந்து வரோம். இருபது வருஷமாக எனக்கு இருந்தது கை வலி, கா க தோள்பட்டை, முதுகு, கால் வலி. ஆப்ரேஷன் பண்ண சொல்லிட்டாங்க. யூடியூப் பார்த்துனே வந்தேன். ஐயாவை பார்த்து சரி போய் வருவோம் அப்படின்ட்டு இங்கே தான் லாஸ்ட்டு பார்க்கணும். இதுக்கப்புறம் பார்க்கறதுக்கு வைத்தியமே இல்லை. நான் எல்லாம் பார்த்துட்டேன். கடவுள் மேலே பாரத்தை போட்டு நான் வந்தேங்கய்யா.
இல்லம்மா,
இப்போ பண்ண இப்போ எவ்வளோ பரவாயில்ல எனக்கு.
நீங்க யூடியூப் பார்க்கும்போது செட்டிங் பண்ண மாதிரி இருந்ததா இல்ல ரொம்ப யதார்த்தமா இருந்ததா?
இல்லை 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 இல்லை, யதார்த்தமாக அவர் பேசினார். யதார்த்தமாக பேசினார். எதுவும் எதிர்பார்ப்பு இல்லாத அவர் பேசினார்.
இப்ப வந்த உடனே சாப்பாடுலாம் போடுறாரு, அது எந்த வகையில ஒரு புண்ணியம் அவருக்கு?
ம் அதுதாங்க ஐயா புண்ணியம். சாப்பாடு போடுறதான் புண்ணியம், மற்ற வேற எதுவும் புண்ணியம் இல்லை. சாப்பாடு போட்டு அவங்க உடம்பு நல்லா ஆக்கி அனுப்புறது அதை விட புண்ணியம் உலகத்துல எதுவுமே இல்லை.
ஐயா எப்படி பந்தா காட்டுறாரா, பந்தா காட்டலையா?
இல்லைங்கய்யா, இல்லைங்கய்யா. அவர் காலை கூட தொட வேணான்றார். ஏன்னா அவர் கடவுள் மாதிரி நாங்கள் நினச்சி வரோம். காலை கூட தொட வேணான்றார்.
உங்க காலு இடுப்பு இதெல்லாம் வந்து தொடும்போது கேட்டு தொடுறாரா? கேட்டு தொடுறாங்க.
ஆமா கேட்குறாரு, தொடவாமான்னு கேட்குறாரு. தொட்டு எல்லாம் செஞ்சாதானே எனக்கு உங்களுக்கு சரியாகும். அதாவது கடவுள் ரூபத்துல அவர் இருக்காரு.
இங்க வந்த உடனே ஒரு நம்பிக்கை வந்திருக்கா?
ஆமா ஆமாங்கய்யா.
இப்ப ஐயா கிட்ட ஏதோ விஷயம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா, இல்ல இந்த இடத்துக்கு ஒரு விஷயம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
எல்லாமே கடவுள் கிருபையே இருக்கு, ஐயா கிருபையும் இருக்கு. அவரு கடவுளை இவர் மூலியமா செய்ய சொல்லிக்கிறாங்க கடவுள் மக்களுக்கு.
உங்க ஐயா கையில கொடுங்க. ஐயா நீங்க ரெண்டு வார்த்தை பேசுங்க.
ஐயா
நல்லா தெளிவாக பேசி இதை டக்குனு பேசுவோம்.
ஆஹ் இருங்க ஐயா, இருங்க பேசுங்க. கிட்ட வைங்க, கிட்ட வைங்க ஐயா. நீ கீழே இறக்குங்க ஐயா. இங்கேயே பாருங்க ஐயா.
கேமரா பாருங்க.
சொல்லணுமா? சரி.
ஐயா வணக்கம். என்னுடைய மனைவிக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இந்த யூடியூப்பை பார்த்துருந்தாங்க. நானும் ஐயா பா பண்ணதை பார்த்தேன். உங்களுக்கு ஒரு முறை தான் பண்ணுவேன், இதோடு உங்களுக்கு வராது. இது வந்து ஐயாவே வந்து எங்ககிட்ட சொல்லி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், அதனால உங்களுக்கு நல்லாயிடும், ரெண்டாவது இந்த நோய் வராதுன்னு சொல்லி திருப்தியாக சொல்கிறாரு. அதையும் பார்த்தேன். இவங்க ரெண்டு முறை என் மனைவி சொன்னாங்க. சரி இன்னைக்கு போகலாம். நேற்றுக்கே ஃபோன் போட்டு கேட்டோம் ஐயாவை. காரம்பாக்கம் வந்து இந்த இடத்துல இப்படி வந்து வாங்கன்னாங்க. அது மாதிரி வந்தோம் வந்தோம் பார்த்தோம், திருப்தியாக இருக்குது ஐயா.
லேடிஸ் எல்லாம் கை வச்சு தடவி விடுறாருல்ல, எல்லாரையும் கேட்டு தடவி விடுறாரு.
ஆமாம் ஐயா, ஆமாம், ம மரியாதையை கொடுத்து கேட்குறாரு. கேட்டு தான் இம்மா தொடலாமா அப்படின்னு கேட்குறாரு. தொடலான்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவர் அவங்களுக்கு உருவி விடுறாரு. என் மனைவியே கேட்டார். நான் வந்தது இன்னைக்கு தான் முதல் முறை. என் மனைவியை கேட்டு தான் அந்த முட்டிக்கும் முதுகுக்கும் தொட்டு தொட தடவுறார்.
இந்த இடத்துல ஒரு சக்தி இருக்கிறத உணர்றீங்களா?
இதுக்கு உணர்றேங்க.
ஐயா ஐயா இந்த அம்மா வந்து சோழிங்கூர்லேருந்து வந்திருக்காங்க. இது ராஜ் ராஜ் வெட்னிஸில் பார்த்து தான் வந்திருக்காங்க. கேட்டேன், எப்படி வந்தீங்கன்னு கேட்டேன். இந்த மாதிரி யூடியூப் சேனலில் பார்த்து தான் ராஜ் வெட்னிஸில் பார்த்து வந்தேன். நாங்கள் என்னம்மா பிரச்சனை கேட்டேன். இருபது வருஷம் கால் வலி, கை வலி, இடுப்பு வலி, என்னால் எங்கெங்கேயும் ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரிலாம் போனேன். காலை ஆப்ரேஷன் பண்ண சொன்னாங்க. நான் அந்த சேனலை பார்த்து வந்தேன், இங்கே நல்லா ஆச்சுன்னு சொல்லிட்டாங்க.
ஆ சொல்லுங்க.
நடக்க முடியாத ரொம்ப கஷ்டப்பட்டது. ஆறு மாசமா டா- பார்க்காத டாக்டர் இல்லை, பார்க்காத வைத்தியம் இல்லை. எங்க எங்க போனோமோ அங்க எல்லா இடத்துலயும் போனேன். எங்கேயுமே எனக்கு வந்து மன திருப்தி கொடுக்கல. ஆனா ச- ச- உங்களுடைய சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு போய் போய் இவருக்கு ஐயாவுக்கு வந்து நான் ஃபோன் பண்ணி கேட்டேன். சரி வாம்மா நான் பார்க்கறேன்னு சொன்னாரு. அதனால கூட்டின்னு வந்தேன். நல்ல மாதிரியா ஆயிடுச்சுன்னா எங்களால முடிஞ்ச உதவி நான் கண்டிப்பா நாங்க என்ன செய்யணுமோ தாராளமா செய்வேன் நான்.
ஐயா இவர் வந்து விழுப்புரத்துலேருந்து வந்திருக்காரு. நாலு வருஷமா ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போனாரா செஞ்சாரா, மூச்சு விட முடியல, திணறுதுன்னு சொன்னார். இப்போ நான் என்னுடைய எங்கள் அப்பா திருநாமத்தையும் மண்ணும் தண்ணியில இப்போ நோயை கொடுத்தேன், இப்போ பரவாயில்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் விழுப்புரத்துக்கு நீங்களே அவரை கேட்டுக்கலாம்.
சொல்லுங்க ஐயா.
நாலு வருஷமாக ட்ரீட்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் பார்த்தோம்.
இரு ஐயா, இரு. இரு ஐயா, இரு, இங்க பாருங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க.
கேமரா பாருங்க, கேமரா பாருங்க.
பாருங்க.
ஆ.
ஹாஸ்பிட்டலில் நாலு மாசமா நாலு வருஷமாக பார்த்தோம், ஒன்றும் குணம் தெரியல. இவர் ஐயா கிட்ட பார்த்து யூடியூப்பில் பார்த்தோம். பார்த்து வந்து இது பண்ணதுனால அவர் ஏதோ ஒரு ராமத்தை போட்டு தீர்த்தம் கொஞ்சம் கொடுத்தாரு, கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.
ஐயா இந்த ம- இவங்க இந்த மகன் வந்து இந்த மகனும் இந்த மகளும் வந்து கள்ளக்குறிச்சி இருக்காங்க. ஒரு வாரமா ஃபோன் பண்ணாங்க. சொன்னேன் காலை ஞாயிற்றுக்கிழமை வாங்கன்னு. ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டாங்க. கால் வலியா ஒரு வருஷம் கால் வலின்னாங்க. இப்போ வந்து ஐயாட்ட கேட்டு ஒரு எண்ணெய் வச்சு தேய்ச்சி விட்டேன். இப்போ கால் வலி சரியாச்சுன்னு சொன்னாங்க. அந்த மாதிரி நீங்களுக்கு
ஐயா, கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உலகினூர் கிராமத்தில் வாசிக்கும் சின்னதுரை சின்ன பிள்ளைங்க வருவாங்க. இங்கே ஐயா இடத்துக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். நாங்கள் வந்த பிறகு இப்போ ஐயா அருளால் எங்களுக்கு ஒரு நன்மை கிடைச்சிருக்குது.
ஐயாவை எப்படி தெரியும்?
நாங்கள் வாட்ஸ்அப் மூலியமாக நாங்கள் பார்த்து
ராஜ் ராஜ்
ஆ,
வாட்ஸ்அப் மூலியமாக பார்த்து நாங்கள் நம்பரு இது பண்ணி நாங்கள் வந்து கேட்டு அங்கே வந்தோங்க ஐயா.
எந்த அளவுக்கு பார்த்த உடனே ஒரு நம்பிக்கை வந்தது
அது ஐயா அருளால் ஒரு நம்பிக்கை வந்து மக்கள் எல்லாம் பரவாயில்லைங்கிறதால நாங்கள் வந்து நாங்கள் பார்த்தோங்க.
இல்லையா? வீடியோவில் பார்க்கும்போது இது வந்து டூப்ளிகேட் மாதிரி தெரிஞ்சதா இல்ல ஒரிஜினல் மாதிரி தெரிஞ்சதா?
ஆ இல்லை இல்லை, நான் நம்பிக்கையோடு தான் நாங்கள் வந்தோம்.
ம் வந்ததுக்கு பரவாயில்லையா?
ம் பரவாயில்லைங்க.
ஒரு விடிய காலம் பிறக்கணும் ஒரு எண்ணம் வந்து
ஒரு விடிய காலம் நல்லது நடக்குங்கிற ஒரு நம்பிக்கையாக நாங்கள் வந்தோங்க.
கை வலி கால் வலி செய்வன குறை எதாக இருந்தாலும் நான் மாதிரி சரி பண்ணி தரேன். முன்ன உடம்பு சரியில்லாதனால வாரத்தில் ஒரு நாள் பார்க்குறேன். ஜூன் மாதத்துக்கு மேலே போட்டு செவ்வாய் வியாழ வெள்ளி ஞாயிறு நாளும் பார்ப்பேன். இப்போ இந்த அம்மா பெங்களூர்லேருந்து வந்திருக்காங்க. பெங்களூர்லேருந்து வந்திருக்காங்க. இந்த மக கை வலி கால் வலி ஒரு வருஷம் வந்துச்சுங்க. இப்போ இந்த மகளுக்கு நான் இப்போ கொஞ்சம் சரி பண்ணி கொடுத்துக்கிறேன்.
நான் பெங்களூர்லேருந்து வந்திருக்கேன். நான் யூடியூப்பை பார்த்து தான் வந்தேன். கால் வலி நடக்க முடியாத நொண்டின்னு தான் வந்தேன். இப்போ நடக்கிறதுக்கு கொஞ்சம் சதுரமாக நடக்கிறேன். இப்போ முன்னத்தோட இப்போ ரொம்ப சதுரமாக காலை வச்சு நடக்கிறேன் நான். ஒரே டைம் தான் இப்போ உருவுனாங்க. அந்த அந்த அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது.
இங்க வர்றதுக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்க?
அதுதான் நடக்க முடியாமல் இருந்தேன்னு சொன்னேன்.
ஆ ஆ
சதுரமாக நடக்கலை நான். இப்போ சதுரமாக கால் வைக்கிறேன், கால் வைக்கிறேன்.
ஆ
நான் இப்போ கொஞ்சம் அப்படியே நடக்கிறேன் நான்.
இந்த ஐயா கிட்ட பவரா, இங்க இருக்கிற சாமி கிட்ட பவரா?
ரெண்டு பேர்கிட்டும் தான் சொல்லுவேன் நான்.
ஆ ஆ
யாருக்கிட்டும் ஒருத்தர்கிட்ட சொல்ல மாட்டேன் நான். ஏன்னா கடவுள் அரு அருள் இல்லாத யாரும் செய்ய மாட்டாங்க.
இல்ல, நீங்க இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு எந்த அளவுக்கு நம்பிக்கை வந்தது?
வீடியோ பார்த்து அதனால தான் நம்பிக்கையோடு வந்துக்கிறேன் நான்.
ஆ ஆ
நம்பிக்கையோடு பார்த்துட்டு தான் நான் தேடின்னு வந்திருக்கேன் பெங்களூர்லேருந்து. அதை பார்த்து பலன் கிடைச்சிட்டு இப்போ நான் அதை வீட்டில் செய்ய சொல்லிக்கிறாங்க.
இங்க வந்ததுக்கு உண்டான பலன் கிடைச்சதா? ம்.
அதை செஞ்சு நல்ல முறையாக ஆயிடுச்சுன்னா திரும்பி வந்து நான் பேட்டி கொடுக்குறேன்.
இப்போ இப்ப ஐயாவுடைய பெருமை.
நீங்க சுத்தி இருக்கிறவங்க கையில சொல்றீங்களா?
பக்கத்துல பக்கத்துல எல்லாருக்கும் சொல்றேன் நான்.
ஆ, ஆ.
ம்.
நீங்க எப்படி பணம் வாங்குறாங்களா எப்படி?
இல்லை, காசெல்லாம் எதுவும் வாங்கல. வயிறு ரொம்ப சாப்பாடு போட்டுட்டு குறை இல்லாத சாப்பாடு போடுறாங்க.
ஆ.
சாப்பிட்டுட்டு தான் அப்புறம் வேலை செய்கிறாங்க.
இப்ப இன்னைக்கு நன்கொடை எவ்வளவு போட்டீங்க?
இன்னும் போடல நான்.